அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் நிற்கிறோம். அக்காவோட பேச்சை கேட்டிருப்பீங்க. நாம் தமிழர் கட்சியில் நிற்கிற 234 வேட்பாளரும் இப்படி தான் பேசுவாங்க. ஒருவேளை அக்கா வெற்றி பெற்றாங்கன்னா அந்த சட்டமன்ற தொகுதி எப்படி இருக்குங்கிறத அக்கா பேசுனதுல இருந்தே நீங்க தெரிஞ்சிருக்கலாம். அடுத்து பேச போற அண்ணனுடைய பேச்சை கேட்டும் உங்களுக்கு தெரியும். அந்தந்த தொகுதிகளில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளா இருக்கட்டும், மக்கள் பிரச்சனைகளை முதல்ல சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்களா? நாம் தமிழர்ல சட்டமன்ற வேட்பாளராக நிற்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இங்க முதல்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அரியலூர் மாவட்டத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்க பட்டியல் போட சொன்னீங்கன்னா அரியலூர்ல இருக்கிற அமைச்சருக்கு கூட தெரியாது. யாருக்கிட்ட காசை கொடுத்தா ஓட்டை வாங்க தெரியும்னு அவருக்கு தெரியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு காசோகா கண்ணன். அவர்கிட்ட ஒரு தண்ணி வந்து குடி தண்ணி வந்து சரியில்லைன்னு சொல்லி ஒரு மக்கள் போய் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணணும்? வாங்கி சரிங்க, ஏன் இதனால இருக்கு தெரியாம இப்படி இருக்கு, நான் சரி பண்ணி தரேன்னு சொல்றது தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு அழகு. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா அந்த பாட்டில புடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டு கார்ல வேகமா போறாரு. இவருக்கு நீங்க வாக்கு செலுத்தி சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கீங்க. ஏன் இந்த மிதப்புல இருக்காருன்னு நினைக்கிறீங்க? ஒரு அடிமட்டத்துல இருந்து நம்மளுடைய கஷ்டம், இந்த குடி தண்ணீர்லாம் இப்படி இருக்கு, இங்க டிச்சி பிரச்சனை இருக்கு, இங்க இந்த மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, விவசாயத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அரியலூர் மாவட்டம் வந்து முழுக்க முழுக்க சிமெண்ட் ஃபேக்டரிகளால அழிஞ்சு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற இந்த மக்களுடைய பிரச்சனைகள்லாம் அவருக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அவர் வந்து அந்த மக்கள்கிட்ட நின்று பேசியிருப்பாரு, அந்த மக்களுடைய பிரச்சனையை கேட்டிருப்பாரு. அவங்க அப்பா வந்து இந்த தொகுதியில 2 முறை எம்எல்ஏ, அதனாலதான் அவர் இந்த முறை எம்எல்ஏ. அவருக்கு சீட்டு கொடுத்ததே அவங்க அப்பா எம்எல்ஏங்கிறதுனாலதான். அப்படிப்பட்ட ஒரு அதாவது அதிகார வர்க்கத்துடைய பசங்க திருப்பி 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 நிக்கிறாங்க. அவங்களுக்கே நீங்க திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி வெற்றி பெற வச்சுட்டு இருக்கிறீங்க. அமைச்சர் சிவசங்கர் யாரு? அவங்க அப்பா இங்க அமைச்சர் ஏற்கனவே. இவர் யாரு? இவங்க அப்பா எம்எல்ஏ. இவங்களுக்கா நீங்க வாக்கு செலுத்த போறீங்க? நம்ம கஷ்டம் கூட என்னன்னு தெரியாதுங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு போய் வாக்கு செலுத்தி என்ன பண்ண போறீங்க? இப்ப நாம் தமிழர் கட்சி ஏன் வேண்டும் நாம் தமிழர் கட்சி கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு ஒண்ணு நடத்திட்டு இருக்காங்க. கொள்கை இருக்கு, அதனால கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்துறோம். தமிழ்நாட்டிலேயே கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய தகுதி உள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன் வேணும் நாம் தமிழர் ஆட்சி? ஒரே ஒண்ணுதான், இந்த உலகத்திலே பிரிக்க முடியாதது என்ன நினைக்கிறீங்க? திமுகவையும் திருட்டையும். எதை வேணா பிரிச்சிடலாம், திமுகவையும் திருட்டையும் மட்டும் பிரிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட கட்சி. அந்த கட்சி திருடாம இருக்கணும்னா நாம் தமிழர் ஆட்சி வேணும். நாம் தமிழர் ஆட்சி வந்துருச்சுன்னா திமுக கார டெண்டர் எடுத்து அங்கங்க மிரட்டி பணம் பறிச்சு திருடி திங்க முடியாது. ஆனாலும் பிட் பாக்கெட் அடிச்சாலும் திருடி தான் திம்பான். ஏன்னா திமுக காரனையும் திருட்டையும் நம்ம ஆட்சிக்கு வந்தாலும் கூட பிரிக்க முடியாது. ஆனா திருடிட்டானா உள்ள பிடிச்சா போட்டுடலாம். இல்ல அண்ணா திமுக ஆட்சி வேணும்னு நினைக்கிறீங்களா? அது இன்னைக்கு அண்ணா திமுகவே கிடையாது, அது அமித்ஷா திமுக. அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துறதுக்கு அடிமை திமுக. அந்த கட்சிக்கு நம்ம வாக்கு செலுத்துறதுக்கு சும்மானே இருக்கலாம். அண்ணா திமுக இங்க இருந்து எடப்பாடி வந்துட்டு அரியலூர்ல கூட வந்துட்டு பேசிட்டு போறாரு. அவருக்கு இந்த மாவட்டத்துல என்ன பிரச்சனை இருக்கு, இங்க என்ன பேசணும், ஒரு அணையை பத்தி எல்லாம் ஏதோ பேசுறாரு. அந்த அணையெல்லாம் இன்னும் பயன்பாட்டுக்கே வரல. ஆனா அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா அண்ணா திமுக ஆட்சியில வந்துருச்சு, அதெல்லாம் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு நினைச்சுக்கிட்டு பேசிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. அந்த நிலைமையில தான் அண்ணா திமுக ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. இல்ல இப்ப புதுசா வந்திருக்கிற வேற யாருக்கு போடலாம்னு நினைக்கிறீங்க? விஜய்க்கா?
அவரை பத்திலாம் நம்ம பேசவே கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்துல அவரெல்லாம் அவருக்கு என்னங்க தெரியும்? அவருக்கு எதுக்கு வாக்கு செலுத்தணும்? இதை கேட்டுட்டு இருக்கிற இளைஞர்கள் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, அவருக்கு எதுக்கு வாக்கு செலுத்தணும்? ஒரு கட்சி அவர் மாநாடு போட்டு அடுத்த மாநாடு வந்துருச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுதுங்க. அவர் ஒரு 10 தடவை வீட்டை விட்டு பனையூரை விட்டு வெளியில வந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இப்ப ஆணவ படுகொலை நடக்குது, அதுக்கு வந்து அவர் கண்டிச்சு ஏதாவது அறிக்கை விட்டாரா? ஏன் அறிக்கை விடல? ஏன்னா வாக்கு போயிடும். அதாவது பிசி எம்பிசியா இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வாக்கு போயிடும். அப்ப ஒரு பையன் ஒரு கவின்னு ஒருத்தன் செத்தே போயிட்டாங்க. செத்ததுக்கு கூட ஒரு கண்டன அறிக்கை கூட அவரால் விட முடியல. அப்படிப்பட்ட ஒரு ஆண்மையற்ற நபர் அவரு விஜய். அவருக்கு வாக்கு செலுத்தணும்னு சொல்றீங்களா? சரி, இப்ப கிங்டம்னு ஒரு படம் வந்துருச்சுங்க தமிழ்நாட்டுல. என் கேள்வி இந்த இடத்துல என்னன்னா, விஜயா இருக்கட்டும் எடப்பாடியா இருக்கட்டும், ஏன் இதை யாருமே ஒருத்தர் கூட கண்டிக்கல? தமிழர்களை இழிவுபடுத்தி தமிழ்நாட்டுல படம் எடுத்து தமிழ்நாட்டுல ஓட்ட முடியும்னு நினைச்சு ஒருத்தன் எடுக்கிறான்னா, தமிழ்நாட்டுல யார் ஆட்சியில இருக்கணும், யாருக்கு நல்லவங்க எல்லாம் முதல்ல ஆட்சி ஆளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே தப்பு. நல்லவங்களாவும் இருக்கணும், அதை தாண்டி அறிவு இருக்கணும். அறிவும் துணிச்சலும் நல்லவராகவும் இருக்கக்கூடியவங்க தான் ஆட்சியை ஆளணும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எங்க அண்ணன் சீமானை தவிர வேற யாருக்குமே அறிவும் கிடையாது, துணிச்சலும் கிடையாது, நல்லவரும் கிடையாது. இந்த 3 தகுதியும் உள்ள ஒரே ஆளு எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். நான் என்ன சொல்றேன், இருக்கிற எல்லா தொகுதியிலும் இதை சவாலா விடுற திமுக காரங்க எல்லாம் வாக்குக்கு பணம் கொடுக்கலனா திமுக காரங்க கிளை செயலாளர் கூட ஓட்டு போட மாட்டாங்க திமுகவுக்கே. திமுக கார கிளை செயலாளர் பொண்டாட்டி கூட ஓட்டு போடாது. திமுக அதிமுக முழுக்க முழுக்க பணத்தை நம்பி மட்டும் தான் நிக்குது. அந்த கட்சியில இருக்கவங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், 234 தொகுதியிலையும் இப்பயே எங்க அண்ணன் 150 வேட்பாளரை தாண்டி நிறுத்திட்டாரு. ஏன்? எங்க அண்ணன் எந்த இடத்துலையும் சமரசம் பண்ண மாட்டாரு, யாரு கூடயும் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. அதனால இன்னைக்கே வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. வேற ஏதாவது ஒரு கட்சியில ஒரே ஒரு வேட்பாளர் அறிவிக்க சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா எந்த தொகுதியை யாருக்கிட்ட ஒப்படைக்கிறது, எவ்வளவு பேரம் பேசுறதுன்னு மொத்த கட்சியும் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த கட்சியும் பேரம் பேசுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு கட்சி மட்டும் 150 வேட்பாளர் அறிவிச்சுட்டு போய்கிட்டே இருக்கு களத்துல. ஏன்னா அதுதான் எங்க அண்ணனுடைய நேர்மை. அப்படிப்பட்ட ஒரு ஆண்மகனா தான் எங்க அண்ணன் இந்த களத்துல நிக்கிறாரு. அப்ப அவருடைய இந்த உழைப்பு தொடர்ச்சியா களத்துல மக்களுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்காரு. அந்த உழைப்பை மக்களாகிய நீங்க தான் உணரணும். திருப்பி திருப்பி திமுகவுக்கு போட்டு இந்த மாதிரி பசங்க இன்னமும் மேடை போட்டு பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்க போறீங்களா நீங்க? இல்ல ஒரு தடவை மாத்தி போட்டு நம்ம வாழ் நீங்க தான் போட்டு தொலைச்சிட்டீங்க. 50 வயசுக்கு மேல 40 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்காக நாங்க பேசவே விரும்பல. ஏன்னா நீங்க போட்டு போட்டு தான் இந்த நிலைமைக்கு எங்களை கொண்டுகிட்டு வந்துட்டீங்க. குறைஞ்சபட்சம் உங்க பிள்ளைங்க ஓட்டு போறதுக்கு முன்னாடி உங்க புள்ள உங்க பேர புள்ள மூஞ்ச பார்த்துட்டு போய் ஓட்டு போடுங்க. அப்படியாவது இந்த 500க்கும் 1000க்கும் ஓட்டு போடாம நல்லவனுக்கு ஓட்டு போடணும்னு உங்களுக்கு என்ன வருதான்னு பார்ப்போம். அதை தாண்டி இந்த நாம் தமிழர் வெற்றி பெற்றா என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா, நான் என்ன சொல்றேன், ஒரு தடவை நீ ஓட்டு தான் போட்டு பாரு. வெற்றி பெறலன்னா அடுத்த முறை இந்த மாதிரி மேடை போட்டு இந்த அரியலூர்ல கூட்டம் போட்டா நீ மேடையிலேயே வந்து கேளு, ஏன்டா ஜெயிச்சு விட்டு ஒண்ணும் பண்ணல, இப்போ வந்து எதுக்குடா திருப்பி மேடை போட்டு பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டு சட்டையை பிடிச்சி கேளுங்க. ஒரு முறை அந்த வாய்ப்பை தான் தாங்க. இந்த விவசாய சின்னத்துக்கு உங்களுடைய வாக்கை செலுத்துங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.